ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரை விமர்சனம் வந்து பார்த்திங்கன்னா, லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வந்து இன்றைக்கி வெளியாக இருக்க படம் தான் கூலி. இன்றைக்கி ப்ரீமியர் ஷோ அதாவது தமிழ்நாட்டில் எல்லாமே போயிட்டுருக்கோம். ஆனால் இதோட ஸ்பெஷல் ஷோஸ் எல்லாமே வந்து யூஎஸ் மற்ற பல கண்ட்ரியில் வந்து எந்தெந்த டைம் ஜோன்ஸ் டிஃப்ரென்சஸ் இருக்கோ அங்கெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகியுள்ள அந்த கூலி திரைப்படத்தை விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம நிகழ்ச்சியை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அமெரிக்காவில் இந்தியாவை விட முன்னதாகவே திரையிடப்பட்ட நிலையில் இந்த படத்தை லோகேஷ் கனகராஜன் ஒரு சர்க்கிள்னே சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சர்க்கிள் சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவர் ரஜினிகாந்தின் தனித்துவமான ஸ்டைல் மற்றும் கம்பீரமான நடிப்பு, குறிப்பாக ஒரு இளமையான தோற்றத்தில் வரும் ஃப்ளாஷ்பேக் காட்சிகளில் வந்து ரசிகர்களை வந்து கவர்ந்திருக்கிறாரு. இந்த பகுதியில் சிலருக்கு சிலிர்ப்பையும் ஏற்படுத்துவதற்காகவும் படத்தினுடைய ஒட்டுமொத்த தரத்தையும் உயர்த்துவதற்காக இந்த ஒரு கேரக்டர் இல்லை ஒரு விஷயம் மட்டுமே போதாது அப்படின்ற விஷயத்தில் ஒரு மைனஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. படத்தில் பல முன்னணி நடிகர்கள் இருந்த போதிலும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜால் அந்த கதாபாத்திரங்களை சிறப்பாக பயன்படுத்த முடியவில்லைன்னும் அவை தனித்து நிற்க தவறிவிட்டதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. லோகேஷ் கனகராஜின் வழக்கமான விறுவிறுப்பான திரைக்கதை இந்த படத்தில் இல்லை. ஆனால் படத்தில் முதல் பாதி யூகிக்கக்கூடியதாகவும் மெதுவாக நகர்வதாகவும் படத்துடைய மிகப்பெரிய மைனஸாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் ரஜினிகாந்தின் வின்டேஜ் ஸ்டைல், ஆக்ஷன் மற்றும் திரையில் அவரது பிரசன்னம் ஆகியவை வெகுவாக கவர்ந்துக்குன்னே சொல்லலாம். இது ரஜினிகாந்தோடைய ஒரு ஒன் மேன் ஷோன்னு சொல்கிறாங்க. ரஜினிகாந்த் நடிப்பை கபாலி படத்திற்கு அப்புறம் அவர் ஒரு சிறந்த நடிப்புகளுக்கு தீனி போட்டிருக்குன்னே சொல்லலாம். ஃப்ளாஷ்பேக் காட்சிகளை வந்து படத்தில் ரஜினியுடைய இளமை தோற்றத்தும் வரும் ஃப்ளாஷ்பேக் காட்சிகளை வந்து பார்த்திங்கன்னா அவரது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தாக இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த டிஏஜிங் தொழில்நுட்பம் தமிழ் சினிமாவில் சிறந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதாவது இப்போ நம்ம ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னாக்கா கெட்டப்லேயே பண்ணாமல் இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி சூப்பராக பண்ணி தராங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரஜினிகாந்தின் அறிமுக காட்சியும் நாகார்ஜுனாவின் அறிமுக காட்சியும் மிகவும் ஸ்டைலாக அமைந்திருக்கிறது. ரெண்டு தரப்பு ரசிகர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனிங்காகவும் பெரிய விருந்தாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்ட்ரோ காட்சிகள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க, both Rajini fans and Nagarjuna fans. நடிகர் நாகார்ஜுனாவின் பயங்கரமான கேங்ஸ்டர் சைமன் கதாபாத்திரத்தை சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அதே போல் சௌபின் ஷாகனுடைய தயால் என்ற கதாபாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வலுவான நடிப்பை வந்து கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஸோ மெயினாக இவருடைய கேரக்டர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்டு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். படத்தில் உள்ள இரண்டாம் பாதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் நீளமாகவும் சில இடங்களில் திரைக்கதை குழப்பமாக இருக்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. சௌபின் ஷாகரின் கதாபாத்திரம் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டதால் அதே போல் ஸ்ருதிஹாசன் மற்றும் ரச்சிதா போன்ற நடிப்பும் சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் கடைசியாக 20 நிமிஷங்களும் குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சிகளும் அதிரடியாகவும் ஆக்ஷனாகவும் பிரமிக்க வகையின் தருணங்களும் இருக்குது. மற்றும் லோகேஷின் தனித்துவமான ஸ்டைலில் அமைந்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து நம்ம டைரக்டர் வந்து ப்ளஸ் பாயிண்ட் போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து அவருடைய கதை மாதிரி இல்லைன்றாங்க, பின்னாடி 20 மினிட்ஸ் சூப்பராக இருக்குன்றாங்க, டிஏஜிங் அருமையாக இருக்குன்றாங்க. மியூசிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூலாம் சொல்லவே தேவையில்ல. அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசை வழக்கமாக அவரது படங்களுக்கு கிடைக்கும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை. பின்னணி இசை சராசரியாக இருக்குது, மிகப்பெரிய ஏமாற்றம்னு சொல்கிறாங்க. ஸோ அனிருத் ரவிச்சந்திரன் அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த இடத்துல கொஞ்சம் மைனஸாக தான் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் கூலி திரைப்படம் ரஜினியின் தனித்துவமான ஸ்டைல் மற்றும் லொகேஷன் இயக்கத்தில் ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்று வர நிலையில் ரஜினியின் ரசிகர்களுக்கு இது ஒரு திருவிழாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் இந்த ஆர்டிக்கல் சொல்லுது. இது யூஎஸ்லேருந்து வந்தக்கூடிய தமிழ் மினிட்ஸோடைய ஸ்டேட்டஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கி டே 1 தமிழ்நாட்டோட ஸ்டேட்டஸ் என்ன, பெங்களூரோட ஸ்டேட்டஸ் என்ன, after 3 days world wide collection என்ன, இது போல் பல தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.